ஆஃப்டர் டுவெல் இயர்ஸ் ஐ காட் ஒன் சோல்மெட் ஐ டோன்ட் வாண்ட் டு லூஸ் யூ சாரி ஃபார் வாட் ஐ டிட் அப்போ இதெல்லாம் என்னது இதெல்லாம் நான் பிளாக்மெயில் பண்ணி மெசேஜ் பண்ணார் அவர் எப்படிங்க மனசாட்சியே இல்லாமல் வந்து இது பண்ணுறாங்க இதே இதே ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லி சொல்லினானே கல்யாணம் பண்ணாரு இதே ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ மட்டும் ஏன் இதை ஸ்டாப் பண்ணுறாங்க உள்ளே வந்து கேட்டால் வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க எல்லா ஆக்சஸ்ஸையும் அவங்க எடுத்துட்டாங்க இந்த குழந்தைக்கு எதுவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்றாரு உள்ள பாசமாகவும் பேசுறாரு வெளியே வந்து இந்த மாதிரி பேசுறாரு எதை எடுத்துக்கணும் ஒன்று அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும் நான் இத்தனை ப்ரெஸ் மீட் பண்ணுறேன் இவ்வளோ வந்து நான் இன்டர்வியூஸ் கொடுக்குறேன் தப்பு பண்ணலனா தைரியமாக வந்து ப்ரெஸ் மீட் பண்ண சொல்லுங்க என்ன மீட் பண்ண சொல்லுங்களேன் தைரியம் இல்லை இதே இடத்துல இதே அப்போல தான் நான் இருக்க போகிறேன் வர சொல்லுங்க மீட் பண்ண சொல்லுங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க அவருக்கு தான் டிஎன்ஏ டெஸ்ட் வேணும் போ சொல்லுங்க ஆர்டர் வாங்க டிஃபர்மேஷன் கேஸ் சொல்லுங்க மற்ற கேஸ்லாம் போடுறாருல்ல கோர்ட்ல ஆர்டர் வாங்க சொல்லுங்க ரெண்டு வருஷம் குடும்பம் நடத்தினோது தெரியலையா அவருக்கு எல்லாமே பிளாக் பிளாக் பிளாக்மெயில் பண்ணாரு அப்போ வந்து செக்ஸ் மட்டும் என்ன அவருக்கு வந்து இதுவாக வந்துருச்சா ஏன் அதை மட்டும் அவர் மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறார் அப்போ அவரோட வாண்ட் அது இந்த இந்த குழந்தையும் என்னையும் வந்து ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வெளியே இருக்கும் போதே நான் நான் வந்து பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறாரு அப்போ நாலு செவத்துக்குள்ள ஒரு மாதிரி பேசுகிறாரு வெளியே வந்து ஒரு மாதிரி பேசுகிறாரு அப்போ எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தைரியம் இல்லை தப்பு பண்ணுவார் ஓடுவார் ஒளிவார் மாதம்பட்டி ரங்கராஜ் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சாப கேடு இந்த போ இந்த குழந்தையோட சாபம் அவரை சும்மாவே விடாது அவரை அவரை வந்து பாருங்க இதே இதே நீங்க மீடியா பீப்புள் பார்த்துட்டு இருக்கீங்க இதே மீடியா பீப்புள் நீ நீங்க நாளைக்கு பார்ப்பீங்க அவர் என்னெல்லாம் பண்றாருங்கிறத பார்ப்பீங்க இந்த குழந்தையோட கண்ணீர் இந்த குழந்தைய வந்து இப்படி கஷ்டப்படுத்துறது எல்லாமே வந்து அவர் ஒரு நாள் அனுபவிப்பார் ஸோ வந்து அவர் கொடுத்த இன்னைக்கு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் முழுக்க முழுக்க பொய்யான ஸ்டேட்மெண்ட் அதுக்கு எல்லா ப்ரூஃப் அண்ட் எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது பிளாக்மெயில் பண்ணிட்டு ஒருத்தவங்க வந்து கல்யாணம் பண்ண அவர் என்னங்க சின்ன குழந்தையா தெரியாம கேக்குறேன் அவர் என்ன சின்ன குழந்தையா இல்லையே ரெண்டு வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தார்ல பிளாக் சரி பிளாக்மெயில் பண்ணிட்டு போனா வீ கிளம்பி போயிருக்கணும்ல ரெண்டு வருஷம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இன்னைக்கு வந்து பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ண ரெண்டு வருஷம் இப்ப பிளாக்மெயில் பண்ணி ஒருத்தவங்களோட எப்படிங்க ரெண்டு வருஷம் குடும்பம் நடத்த முடியும் ஒருத்தவங்க பிளாக்மெயில் பண்ணால் அந்த அந்த ரிலேஷன்ஷிப் டாக்ஸிக்காக இருக்குன்னு கிளம்பி போயிடுவாங்களே கல்யாணம் பண்ணும்போது சிரிச்சிட்டுல போஸ்ட் கொடுக்குறாரு லவ் யூ பொண்டாட்டி சொல்கிறாரு அவ்வளோ ஃபோட்டோஸில் வந்து அவ்வளோ ஹாப்பினஸில் போஸ்ட் கொடுக்குறாரு அவரே செல்ஃபிஸ் கிளிக் பண்ணுறாரு இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி வருமா கொஞ்சமாவது மனசாட்சியோடு நடந்துக்கணும் ஒட்டுமொத்த குடும்பமாக மனசாட்சி இல்லாமல் வந்து இது பண்ணுறாங்க ப்ரெக்னென்சி த்ரூ அவுட் மை ப்ரெக்னென்சி எனக்கு ட்ராமா கொடுத்தாரு போஸ்ட் ப்ரெக்னென்சியும் ட்ராமா நான் இன்னும் சிசரி என்னது ரெக்கவர் பண்ணல என்னால் வாக் கூட பண்ண முடியல அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்குது அதுலேயும் நான் வந்து உங்களையும் இது பண்ணணும் அங்கே இருக்கிற இதையும் பண்ணணும் அதாவது ஒன்று ஒன்றா டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க என்ன தப்பு பண்ணுறது அவரு தைரியமாக வெளியே வந்து பேச சொல்லுங்க முழுக்க முழுக்க போய் ஆக்சுவலி ஸ்டேட்மெண்ட் உள்ளவே இருக்குது உமன்ஸ் கமிஷனர் அந்த மேடம் கிட்டே வந்து அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாரு இன்ஃபேக்ட் அந்த ரூமில் நானே கேட்டேன் டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் வற்புறுத்துனேன் பிகாஸ் நாளைக்கு அது ஒரு என்ன சொல்கிறது ஒரு கேள்விக்குறியாக வரக்கூடாது அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா அவரும் அவரோட ஃபேமிலி சைட் மெம்பர்ஸும் வந்து வெளியே வந்து இது அவரோட குழந்தை இல்லைங்கிறத வந்து அவங்களே ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கிற மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க ஈவன் ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து எனக்கு அமிச்சாங்க இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு அதை நான் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அதை வந்து நான் ப்ரூவ் பண்ணணுங்கிறதுனால நானே வந்து அந்த மேடம் கிட்டே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னேன் இன்ஃபேக்ட் நாலு வாட்டி நான் வற்புறுத்தினேன் அந்த ரூம்குள்ளே அவர் வந்து ஹி வாஸ் நாட் ரெடி ரங்கராஜ் வந்து இல்லை வேண்டாம் அது என் குழந்த தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு எனக்கு ஒன்று மட்டும் புரியல நாலு சதவீதத்துக்குள்ள ஒரு மாதிரி பேசுறாரு வெளியே வந்து அதை டினே பண்ணுறாரு அது என்னன்னு எனக்கு தெரியல ஆஹ் ஏன்னா ஒரு உமன்ஸ் கமிஷனர் மேடமே வச்சுக்கிட்டு பேசுன ஒரு விஷயத்த அவர் வெளியே வந்து இன்னைக்கு வந்து மெரிட்டி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க காசுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க நான் பொதுவாக உங்க எல்லாருக்கிட்டையும் கேட்குறேன் நான் இன்ஸ்டாகிராமில் அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் போஸ்ட் அவரை பற்றி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் கரெக்டாக என்னால் ஆக்சுவலி நிற்கவும் முடியல அந்த ஃபிஃப்டீன் போஸ்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டாக நீங்கள் சொல்லுங்கள் அதில் எப்படி இருந்தார் அவர் மிரட்டி இருந்தாரா இல்லை சிரிச்சிட்டு இருந்தாரா ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது நான் வந்து மிரட்டி போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் சொல்லணும்னா நிறையா சொல்லலாம் எங்கிட்ட நிறையா ஆதாரங்கள் இருக்குது அதெல்லாம் நான் சொன்னால் வந்து அவருக்கு தான் வந்து இதாகும் ஸோ அதெல்லாம் நான் இங்கே வந்து காமிக்கணும்னு அவசியம் கிடையாது அது ஏன் அவர் வெளியே அப்படி வந்து சொல்லிகிட்ருக்காருன்னு தெரியல நான் கூட டிஎன்ஏட் கூட எடுத்து குழந்தையாக தான் நான் வந்து பார்த்துக்கிறேன் இல்லை நான் அதை தான் சொல்கிறேங்க அந்த ரூம்குள்ளே அவர் தான் டினே பண்ணார் டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்ங்கிறத டினே பண்ணார் இன்ஃபேக்ட் நான் சொல்கிறேன் நான் வற்புறுத்தினேன் பண்ணலாம் டெஸ்ட் எடுத்து ஒரு கிளாரிட்டி எடுத்துக்கலாம்னு சொன்னது நான் தான் பட் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணது எல்லாமே ரங்கராஜ் தான் எனக்கு வேண்டாம் என்னோடய குழந்தனு எனக்கு தெரியுங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு இன்றைக்கி வெளியே வந்து நான் அப்படி சொல்லவே இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ல சரி ஓகே நான் இங்கே தான் இருக்க போகிறேன் ஓகேவா வர வர சொல்லுங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கள கால் பண்ணுங்க ஜா இங்கேயே வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள் நான் ரெடியாக இருக்கேன் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது தப்பு பண்ணது அவர் வந்து இங்கே வந்து எடுக்க சொல்லுங்கள் வர சொல்லுங்கள் நான் இங்கேயும் வெயிட் பண்ணுறேன் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூஃப் பண்ண சொல்லுங்களேன் இங்கே அவரோட குழந்த என்ஐசியூவில் இருக்குது ஒரு அப்பா வெளியே இந்த மாதிரி ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காரு மனசாட்சின்னு ஒன்று இல்லையா அவருக்கு நைட் எப்படி தூக்கம் வருது வரைக்கு இங்கே ஒரு குழந்தை துடிச்சிட்டு இருக்குங்க என்ஐசியூவில் நான் என்னால் வந்து நான் இன்னும் ரெக்கவரே ஆகலை எனக்கு ஆக்சுவலி இது டியூ டேட்டே கிடையாது என்னோடய ப்ரெக்னென்சி டெலிவரி டேட் வந்து டிசம்பர் ஃபஸ்ட் இல்லைன்னா நவம்பர் எண்ட்லேருந்து ரெடியாக சொன்னாங்க அதுதான் என்னோடய டேட்டு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எனக்கு ரங்கராஜ் கொடுத்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க அங்கே இங்கே நலைய விடுறாங்க அந்த ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன் எத்தனை கேஸ் போடுவீங்க என் மேலே தப்பு பண்ண அக்யூஸ்ட் அவர் என் மேலே கேஸை போட்டுட்டு இருக்கீங்க கேஸ் மேலே கேஸ் போடுறீங்க நானும் இல்லை நான் தப்பு பண்ணல பண்ணலாம் அதான் டிஃபர்மேஷன் கேஸ் போட்டாங்க பர்சனாலிட்டி கேஸ் போட்டாங்க நானும் எல்லா ஹியரிங்கும் போக தான் செய்யறேன் அந்த ஸ்ட்ரெஸ்ல தாங்க எனக்கு வந்து பேபி வந்து ஒன் மந்த் ப்ரேயராக வந்து இதாயிடுச்சு என்ஐசியில் இருக்கேன் பேபியை பார்க்க விட மாட்டேங்க நாங்க அதான் ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டியை வந்து அவர் வந்து குற்றம் சாட்டுறாங்க அப்புறம் என்ன இதில் அவர் வந்து இது அப்போ பல பணபலமாக அவருக்கு இப்போ பொலிட்டிக்கல் பின்னாடி வந்து இருக்கிறதுனால வந்து அவர் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு உமன்ஸ் கமிஷனர் டிபார்ட்மெண்ட்டே வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து தப்புன்றாரு அங்கதான் அவர் பேசினார் தான் அவர் எல்லாமே பண்ணினாரு நான் இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பணத்துக்காக பண்ணிட்டான்னு சொல்கிறாரே சரி ஓகே ஏதாவது ப்ரூஃப் காமிக்க சொல்லுங்க எனக்கு ஒரு வீடோ இல்லை ப்ராப்பர்ட்டியோ என் பேரில் ரங்கராஜ் எழுதி கொடுத்தாரு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுங்க இத்தனை வருஷத்துல ஒன்றுமே எனக்கு பண்ணலையே அவரு சரி நீங்கள் சொல்லுங்கங்க காசுக்காக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க ஃபஸ்ட் என்ன பண்ணுவாங்க எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடு பங்களா வாங்கி கொடு சொத்து வாங்கி கொடுன்னு தான் கேட்பாங்க நான் அந்த மாதிரி எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே வைக்கலையே அவருக்கு இன்ஃபேக்ட் வந்து அந்த பிஎம்டபிள்யூ இஎம்ஐ போட்டிருக்காரு நான் ஆடி கார் வச்சிருந்தேன் பலினோ வச்சுருந்தேன் ரெண்டு கார் வச்சுருந்தேன் ரெண்டு காரையும் கொடுக்க வச்சது அவர் வேண்டாம் நம்ம வேறு கார் வாங்கிக்கலான்னு சொன்னார் அப்போ கூட இஎம்ஐ வந்து உன் புருஷன் நான் கட்டுவேன் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து ப்ராமிஸ் கொடுத்து பண்ணது அவர் இன்றைக்கி வந்து அந்த காசுக்காக தான் நான் இது பண்ணுறேங்கிற ஏன் ஒரு மனசாட்சி கட்டத்தனமாக பேசணும் வர சொல்லுங்கள் அவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து நான் ப்ரூஃப் பண்ணி காமிக்கிறேன் இங்கே தான் இருக்க போகிறேன் வர சொல்லுங்கள் இல்லை அவர் வர வரைக்கும் நான் இதே இடத்துல அப்படியே ஸ்டாண்ட் பையாக நிற்கட்டா எவ்வளோங்க போட்டு இது பண்ணுவீங்க உள்ள வந்து ஒன்று பேசுறாரு வெளியே வந்து ஒன்று பேச உள்ள வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் பேக் பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்றாரு வெளியே வந்து இன்னைக்கு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு உள்ளே வந்து எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட்டே வேண்டாம் நான் வெளியே அந்த மாதிரி சொல்லவே இல்லைன்றாரு இப்போ வெளியே வந்து இப்படி பேசுகிறாரு உள்ளே வந்து என்கிட்ட மேடம் கிட்ட சொல்கிறாரு நானும் மேடம் அவர் மூணு பேரும் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இருக்கோம் மேடமோட அசிஸ்டண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க நாலு பேரையும் வச்சுட்டு சொல்கிறாரு வெளியே ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வச்சுட்டே சொல்கிறேன் ஜாய மாதிரி ஒரு பொண்ணு வந்து என்னை என் லைஃப்லேயே வந்து யாரும் அந்த மாதிரி என்னை பார்த்துக்கிட்ட மாட்டாங்க அவ்வளோ கேர் பண்ணி என்னை பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்ன ஒரு பர்சன் உள்ள இன்னைக்கு இப்படி பேசுன பர்சன் வெளியே வந்து அப்படியே எப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்காரு அப்போ யாருக்காவது பயந்து அந்த மாதிரி பேசுகிறாரா கொஞ்சம் கூட மனசாட்சி ஈவு இறக்கம் எதுவுமே கிடையாது குழந்தை கஷ்டப்பட்டு இருக்கு அதெல்லாம் இல்ல வெளிய வந்து குழந்தையே பத்தி பேசுறாரு நாளைக்கு அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல ப்ரூஃப் ஆயிட்டுனா எந்த மூஞ்ச வச்சு முடிப்பாரு அந்த குழந்தை மேல என்னால எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெலிவரி நார்மல் செகண்டும் நார்மல் தான் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க எனக்கு வந்து சி செக்ஷன் இன்னைக்கு காரணம் ஆனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க மாதம்பட்டி ரங்கராஜ் கொடுத்த ஸ்ட்ரெஸ் இன்னைக்கு அந்த குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னா அதுக்கு காரணமும் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அடுத்த கட்ட முடி அடுத்த கட்டம் மூலமாக நான் லீக்கலாக தான் போயிட்டுருக்கு எல்லாமே லீக்கலாக போயிட்டிருக்கு அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு உமன்ஸ் கமிஷன்லேருந்து டேரெக்ஷன் கொடுத்துட்டாங்க நாலு செக்ஷனில் அவர் எஃப்ஐஆர் போட்டு டென் இயர்ஸ் நான் அவைலபிளாக வந்து இது பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க ஸோ அதுக்கு அடுத்து வந்து அவரை அதை தான் பண்ணுவாங்க அவர் வந்து ஒன்னே ஒன்றுங்க மீடியா இப்போ உடனே சொல்லணும்னு சொல்லணுன்னு ஆசைப்படும் அவர் பிளாக்மெயில் பிளாக்மெயில் சொல்கிறார்ல இதில் என்ன இந்த மெசேஜ் படி ரங்கராஜ் ஹபி ரங்கராஜோட லவ் யூ பொண்டாட்டி ஸோ இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி தான் வருமா இவ இவரே ஸ்டேட்மெண்ட்ல பிளாக் அதே ரங்கராஜ் தானே லவ் யூ மை பொண்டாட்டின் போடுறாரு இதில் என்ன போட்டிருக்காரு ஆஃப்டர் டுவெல் இயர்ஸ் ஐ காட் ஒன் சோல்மெட் ஐ டோன்ட் வாண்ட் டு லூஸ் யூ சாரி ஃபார் வாட் ஐ டிட் அப்போ இதெல்லாம் என்னது இதெல்லாம் நான் பிளாக்மெயில் பண்ணி மெசேஜ் பண்ணார் அவர் எப்படிங்க மனசாட்சியே இல்லாமல் வந்து இது பண்ணுறாங்க இதே இதே ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டே சொல்லினானு கல்யாணம் பண்ணார் இதே ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்போ மட்டும் ஏன் இதை ஸ்டாப் பண்ணுறாங்க உள்ளே வந்து கேட்டால் வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க